ஏமாத்தாதே, ஏமாத்தாதே. கிறிஸ்தவத்தை ஏமாத்தாதே, ஏமாத்தாதே.
Hey, hey, I've seen this one. I've seen this one. This is a classic.
ஏமாறாதே, ஏமாறாதே.
என்ன ரகம்னே தெரியலையே.
என்ன ஏமாத்தாதனா?
சத்திய சோதனை.
என்னது கடவுள்னு தெரிஞ்சேதான் அடிச்சானுங்க சார்.
டேய் தம்பி டுபாக்குல் தம்பி, அதாவது கடவுளுடைய மகன் தேவனுடைய குமாரன் என்று சொன்னபடியினால் தேவனுக்கு சமமாக அவரை சொல்லுவதனால என்ன பண்ணாங்க? தேவதூஷணம் செய்தார். தேவதூஷணத்தை செய்தவர்கள் கல்லெறியப்பட கடவன், கொலை செய்யப்பட கடவன் அப்படின்னு நியாயப்பிரமாணத்தில் இருக்கக்கூடிய வசனத்தின் அடிப்படையை வைத்து அவரை சிலுவையில் அறைந்தார்கள் அப்படின்னு இருக்கு. அப்படியானால் நீ வேதம் வாசிக்கிறியா இல்ல சும்மா இது என்ன பண்றேன்னு தெரியல. மாய்மாலம், சரியான மாய்மாலம். அடுத்தது என்ன சொல்றான்னு கேளுங்க.
அடிச்சது யாருன்னு இவருக்கு நல்லாவே தெரியும்.
அடிச்சது இருக்கட்டும், நீ படிச்சது எங்க? முழு எங்கடா படிச்ச, எங்க படிச்ச அப்படிங்கிற மாதிரி பைபிள படிச்சிருக்கியா அப்படிங்கிறது தான் தெரியல. சரி, மேற்கொண்டபடி என்ன சொல்றா அப்படின்னு கேளுங்க.
தெரிஞ்சதான் லூக்கா 23:34 சொல்றாரு.
தம்பி, இயேசு சொல்லுகிறது இருக்கட்டும், நீ என்ன சொல்ல வர? முதல்ல பிப்ளிக்கலா உனக்கு பைபிள் தெரியுமா அல்லது இயேசு தெரியுமா? நீ எந்த இயேசுவை இது பண்ற வைக்கிற? இந்த சினிமாவை இது பண்ணி வச்சுக்கிட்டு ஏமாற்றாதே ஏமாறாதே அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாடல்கள் எல்லாம் பாடி இப்படி இப்படி சொல்லணும்னு சொல்லி எந்த ஆண்டவர் சொல்லியிருக்காரு? ஃபுல்லா மாய்மாலம். ஆண்டவர் சொல்றது இருக்கட்டும், நீ என்னடா சொல்ற?
பிதாவே இவர்களை மன்னியும், காரணம் என்னவென்றால் இவர்கள் செய்வது என்னவென்று அறியாமல்.
எப்பா, அதை கூட இன்னதென்று அப்படின்னு சொல்லாம என்னதென்று அப்படிங்கிற, அப்போ எந்த அளவுக்கு பைபிளை வாசிச்சிருப்ப அப்படிங்கிறது தெரியல. லூக்கா எழுதின சுவிசேஷம் 23:34 பிதாவே இவர்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே, இவர்களை மன்னியும் அப்படின்னாரு. அப்படியானால் பரம பிதாவாக அந்த சராசரங்களை உண்டாக்கிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே தன்னை வந்து கடவுள்னு அவங்க நம்பல, நான் மாம்சத்தில் வந்த மேசியா அப்படின்னு சொல்லி அறியாம நியாயப்பிரமாணத்தின்படி என்ன வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு ஒரு விஷயமும் தெரியல, அவர்களை மன்னியும் அப்படின்னு. தெரியாத பாவத்துக்குத்தான், தெரியாத காரியங்களுக்குனாலதான் அந்த மன்னிப்பு கிடைக்கும்படி ஆண்டவர் என்ன பண்ணாரு? வேண்டினார். சரி, அடுத்தது என்ன சொல்றான்னு கேளுங்க.
ஐயா,
இது என்ன ரகம்னு தெரியலையே.
உண்மையான அன்பு என்ன தெரியுமா?
எப்பா, உண்மையான அன்பு இயேசு கிறிஸ்துதா. நாம அவரில் அன்பு கூறுகிறோம் என்றால் அவருடைய கற்பனைகளை கை கொண்டால் நாம் நம்மிலும் இயேசு கிறிஸ்துவிலும் அன்பாக இருக்கிறோம். சரி, இப்போ இவன் என்ன சொல்றான்? இதுல தான் ட்விஸ்ட் பை ட்விஸ்டா கொடுத்துருப்பான். என்ன சொல்றான் அப்படிங்கிறத பார்ப்போமா, கேட்போம்.
நீ தெரிஞ்சே தப்பு பண்ணாலும்
டேய், எங்க இருந்துடா வர்றீங்கன்னு தெரியல, எதுக்குடா இந்த மாதிரி கணக்கிற? அறவட்டு தெற்குறி. அதாவது தெரிஞ்சே தப்பு பண்ணா எப்படி மன்னிப்பு உண்டா? ஏன்னா எங்கடா இருக்கு பைபிள்ல? ஆனா லூசு பயலுகளா, என்னன்னா இந்த மாதிரியான கல்ட்டு உபதேசக்காரர்கள் மாய்மாலக்காரர்கள் என்ன பண்றா அப்படின்னா, செய்ய போற பாவத்துக்கும் செய்த பாவத்தையும் ஆண்டவர் மன்னிப்பாரு அப்படின்னு சொல்லி ஒரு மாறுபாடானவர்களை போரிப்பாங்க அப்படின்னு இருக்கு. இப்போ அதாவது பரிசுத்த ஆவியை பெற்றும் பரம யுவை ருசி பார்த்தும் எல்லா விதமான காரியங்களையும் நீ இது பண்ணிட்டு வச்சுட்டு ஆண்டவருடைய சத்தியத்தை சத்திய மார்க்கத்தை நீ அறிஞ்சுக்கிட்டு பாவம் பண்ணாலும் தெரிஞ்சே பாவம் பண்ணாலும் மன்னிப்பு உண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்றான். எங்க இருந்துடா வர்றீங்க? எங்கடா பைபிளை படிச்சிருக்கீங்க? டேய், அறவட்டு தெற்குரே, தேவனால் பிறந்தவன் எவனும் பாவம் செய்யான், பாவம் செய்கிறவன் தேவனால் உண்டானவன் அல்ல, பிசாசினால் உண்டானவன் அப்படின்னு இருக்கிறது. அதாவது கழுவப்பட்ட பன்றி சேற்றிலே நுழைகிறது போல, நாய் கக்கினதை திங்கிறதை போல எல்லா விதமான காரியங்களையும் கிறிஸ்துவில அறிவிக்கிற அறிவினாலே வளர்ந்த ஒரு பன்றி என்ன பண்ணுது? கழுவப்பட்ட பன்றி பாவ சேற்றுக்குள்ள விழுது அப்படின்னு சொன்னா முன்னிலைமை பார்க்கலும் பின்னிலைமை கேடுள்ளதா இருக்கு அப்படின்னு இருக்கு. அவ எவ்வளவு பெரிய துர்போதனையை கொடுக்குறனே. எங்க வர்றீங்க? ஆளும் மண்டையும் மண்டையும் சைசிலையும் பார்த்தா அதாவது என்ன மண்டையை சூப்பி இது பண்ணிட்டு சொல்றாங்க. டேய், கிறிஸ்துவ நடந்துக்கணுங்கடா. கிறிஸ்துவுக்குள்ள நீ இருக்கிற அப்படின்னா பரிசுத்தமா இருக்கணும், உண்மையா இருக்கணும். அதான் அநியாயம் செய்கிறவன் அநியாயம் இன்னும் செய்யட்டும், அசுத்தமா இருக்கிறவன் இன்னும் அசுத்தமா இருக்கட்டும், பரிசுத்தமா இருக்கிற நீ பரிசுத்தமா இருக்க வேண்டும். தேவனுடைய சித்தம் எல்லாம் பரிசுத்தமாக வேண்டும் என்பதே சித்தம். பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமா இரு அப்படின்றாரு. அப்போ நீ பரிசுத்தத்தை மீன் பண்ணி தான் போகணும். ஆண்டவர் பரிசுத்தரா இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவோட ஒரு பரிசுத்தமுள்ள தேவன். அப்போ அவருக்கு ஏற்றபடி பிரகாரப்படி அவருடைய சித்தமே பரிசுத்தமாய் வாழ்வதுதான். புரியுதா இல்லையா? அவருடைய சித்தம் பரமண்டலத்தில் செயல்படுவது போல பூமியில் செயல்படுவதாக. அப்போ பரலோக ராஜ்யத்துக்குள்ள சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர். அப்போ பரிசுத்தருடைய பிள்ளையாக நீ இருக்கிற அப்படின்னு சொன்னா பிள்ளையா இருக்கக்கூடாது. பிள்ளையா இருந்தன்னா தூக்கி போட்டு போய்கிட்டே இருக்கணும். நீ எல்லாம் அதாவது எதுக்குமே லாய்க்கு இல்லாத ஒரு மனுஷன் அப்படின்னு சொல்லலாம். சரி, அடுத்து என்ன சொல்லலாம்னு கேளுங்க, முடிச்சிருவோம்.
விடுறா, நான் உன்னை மன்னிக்கிறேன்.
அதாவது இந்த அறவட்டு தற்குறி அறமண்டைய என்னன்னு கேட்டீங்கன்னா, கொஞ்சமாவது பைபிளை வாசிப்பானா அப்படிங்கிறது தெரியல. சுத்தமாக மாய்மாலம், சுத்தமான ஒரு டுபாக்கூர் போதகன் அப்படின்னு சொன்ன இந்த வேலா. அதாவது எபிரேயர் 6வது அதிகாரம் 4லிருந்து ஒரு சில வசனங்களை நம்ம வாசித்தோம் அப்படின்னு சொன்னா அங்கேயும் ரொம்ப செம்மையா கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில 2 பேதுரு 2வது அதிகாரம் 20, 21, 22, சாரி 22 வரைக்கும் நம்ம வாசித்தோம் அப்படின்னு சொன்னா அங்கே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய காரியங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேவனுடைய ஏனெனில் ஒரு தரம் பிரகாசிக்கப்பட்டும் பரம ஈவை ருசி பார்த்தும் பரிசுத்த ஆவியை பெற்றும் தேவனுடைய நல் வார்த்தையும் இனி வரும் உலகத்தின் பலனையும் ருசி பார்த்து மறுதலித்து போனவர்கள் தேவனுடைய குமாரனுடைய தாங்களே மறுபடியும் சிலுவையில் அறைந்து அவமானப்படுத்துகிறபடியால் மனம் திரும்புவதற்கு ஏதுவாய் அவர்களை மறுபடியும் புதுப்பிக்கிறதே கூடாத காரியம் அப்படின்னு இருக்கு. அதே வேளையில 2 பேதுரு 2வது அதிகாரம் 20லிருந்து வாசித்தோம் அப்படின்னு சொன்னா, கர்த்தரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பினவர்கள் மறுபடியும் அவைகளில் சிக்குண்டு சேர்க்கப்பட்டால் அவர்களுடைய பின்னிலைமை முன்னிலைமையிலும் கேடுள்ளதா இருக்கும். அவர்கள் நீதியின் மார்க்கத்தை அறிந்த பின் தங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட பரிசுத்த கற்பனையை விட்டு விலகுவதை பார்க்கிலும் அதை அறியாதிருந்தார்களானால் அவர்களுக்கு நலமாய் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, நாய் கக்கினதை திங்கிறதை போல நாய் கக்கினதை திங்கும், கழுவப்பட்ட பன்றி சேற்றிலே போகிறது போல தெரிஞ்சுக்கிட்டே பரிசுத்த, அதாவது ஆண்டவருக்கு பிரியமில்லாத பிரியமாக முதல்ல என்ன பண்ணீங்க? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னாக நீங்க பாவி, பாவத்திற்காகத்தான் இயேசு மரித்தார். அப்போ அதன்படி நீங்க மனம் திரும்பி நீதிமானாக மாற்றப்படுறீங்க. சரி, மாற்றப்பட்டு பரிசுத்த ஆவியை பெற்றுறீங்க, தேவனால பிறந்திருக்கீங்க. தேவனால பிறந்த எவனும் பாவம் செய்யான், பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டானவன் அப்படின்னு இருக்கு. அப்படியானால் இனி செய்து தெரிஞ்சுக்கிட்டே பாவம் செய்வேன் அப்படின்னு சொன்னா இது வந்து டுபாக்கூர்த்தனம். இந்த டுபாக்கூர்த்தனத்துக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, பொய்ய ஒருத்தர் பத்திலா பெரிய டுபாக்கூர், அந்த பெரிய டுபாக்கூரோட சேர்த்து ஒன்னையும் அக்கினி கந்தகத்துல கொண்டு அடைக்க வைக்க முடியும். சரியா? ஓகே, பாய். அடுத்தது பார்க்கலாம்.